கார்ல இருக்காங்க யாரோ மூணு பேர் இருக்காங்க விசுவாமா நீங்க உங்க ஜேஸ்ல இருக்காகா இருக்கா நான் இங்க

போட வரே வெளிய வாடாமே இதுக்கு வந்து நাড়ি என்ன ஆட்டறீங்கடா நீ அடி வைக்கிறியா வெளிய வா பேசு என்னடா இவன் வந்து பாத்துடா காச்ச நான் பாத்து வர மாட்டேன் சேய் வாடா நீ கேலி பண்ணாத மத்தவங்க வந்து போடா அப்ப நீ என்ன படுவீங்க ஓட அங்கடா போடா ஏய் மூத்த போன் மீ வாடா வாடா ஏంటே பேசுற வா ஏலே ஏంటே சொல்றா பேசுறேன் நான் பாத்து நாளை நாளைக்குயா जातो ஏంటே சொல்றா வாடா ஏంటே என்ன ஏంటே சொல்றா வாடா வாடா ஏంటே வா ஏంటே வா மத்தவங்க வெளிய வாடா இதுக்கு வாடா